பிரான்ஸ்ல இருக்கக்கூடிய பாரிஸ் நகரம், அந்த பாரிஸ் நகரத்தை இன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு சமூக வலைதளங்கள்ல வீடியோக்கள் எல்லாம் இன்னைக்கு வெளிவந்து கொண்டிருக்கின்றன. அந்த வீடியோ எல்லாம் பார்த்தோம்னா அந்த மைக்ரண்ட் இல்லீகலாக முள்ளுக்குள்ள சட்டவிரோதமான அந்த மைக்ரண்ட் குரூப்புகள் அந்த தெருக்கள் முழுவதுமாக பல கலவரங்களை செய்து கொண்டு போகிறார்கள். அங்கே இருக்கிற பேரிகார்டை தூக்கி போட்டு உடைக்கிறாங்க, அங்கே இருக்கக்கூடிய க மரங்களை எல்லாம் முறித்து கீழே போடுகிறார்கள். அதனால் போலீஸால் அவர்களை வந்து கட்டுப்படுத்த முடியாமல் போலீஸை பின்னாடி பயந்து நின்று கொண்டு அவர்களை சுடுறதுக்கு முயற்சி பண்ணுவதையும் நம்ம அந்த இதில் பார்க்க முடிகிறது. இன்னைக்கு பாரிஸ் நகரம் முழுவதுமே இந்த மாதிரியான ஒரு கலவர பூமியாக மாறிக்கொண்டிருப்பதையும் அதில் பார்க்க முடிஞ்சது.
ஆரம்பத்திலேயே நான் சொன்ன ஒரு விஷயம்தான், அதாவது ரெஃப்யூஜிஸ் இவங்களை வந்து நம்ம வந்து ஆதரிக்கணும் அப்படிங்கக்கூடிய முடிவு எடுத்ததுனால் யூரோப்பு ஒழிஞ்சது அப்படின்னு நம்ம சொன்னோம். இடையில கூட ஒரு அமெரிக்காவில் ஒரு துலுக்கம் பேசும்போது கூட என்ன சொல்லலாம் அப்படின்னா, இன்னைக்கு வந்து ஆவரேஜாக ஒரு கப்புள், ஒரு ஒயிட் கப்புள், அவங்களுக்கு ஒரு குழந்தை, நமக்கு இன்னைக்கு மூன்றரை குழந்தை துலுக்கம் பெற்றுக்கிட்டு இருக்கான். இது தவிர நம்ம வெளிநாட்டில இருந்து நம்ம வந்து சேர்றோம், அதனால கூடிய சீக்கிரத்தில் அமெரிக்காவை நாம் துலுக்க நாடு ஆக்கி விடும். இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு வைரலாக ஒரு துலுக்க ஒரு முல்லா பேசக்கூடிய ஒரு வீடியோவை நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இன்னைக்கு அல்ஜீரியாவிலேருந்து நீங்கள் ஆட்களை உள்ளே கொண்டு வந்தீங்க. ஜெர்மனியில் என்ன நடந்துகிட்டு இருக்குன்னு நம்ம பார்த்தோம். ஏற்கனவே இந்த கலவரத்தில் பிரான்ஸில் அந்த சர்ச்சு எப்படி எரிக்கப்பட்டதுங்கக்கூடியது அப்போ கூட நான் சொன்னேன், அது யூஸ் பண்ணியிருக்கிற மெட்டீரியலை பார்த்தா it's not a petrol, இது இந்த மாதிரியான ஒரு கெமிக்கல்.
பார்த்து
பாரத நாட்டில், அதுவும் குறிப்பாக தமிழகத்திலையும் பல இடங்களில் இது பயன்படுத்தப்பட்டதுன்னு நம்ம அந்த நேரத்தில் நம்ம சொல்லியிருந்தோம். நம்ம எதை சொன்னோமோ இன்னைக்கு அது தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் யூரோப்பை கொஞ்சம் நாட்களில் நம்ம கையில் எடுத்துருவோம்னு அவங்க அறிவிச்சும் கொண்டிருக்கிறார்கள்.
சொல்லிட்டு இருக்காங்க. ஆமாம்
ஏற்கனவே இதே பிரச்சனை தான் லண்டன்லேயும் இருக்கு. இப்போ லண்டன் மேயர் யாருன்னு நமக்கு தெரியும். லண்டன்ல இந்த மாதிரி பல இடங்கள்ல இன்னைக்கு போலீஸ்காரங்க போறதுக்கு வழி இல்லாமல் இருக்கு. இன்னும் சொல்ல போயாச்சுன்னா லண்டன்ல வந்து எப்படி வந்து white women were abducted by துலுக்க, கம்ப்ளைண்ட் கொடுத்தாச்சுன்னா நீ பேசாம கண்டுக்காம போன்னு காவல்துறை எப்படி சொல்லி வருகிறதுங்கக்கூடியதை லண்டன்லேயும் நம்ம பார்க்குறோம்.
ஆமாம்,
ஸோ இது வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் ட்ரெண்ட். இது கொஞ்சம் முழிச்சிட்டு நம்ம ஊர்ல சிஏஏ சட்ட திருத்தத்தை கொண்டு இப்போ கொஞ்சம் டீபோர்டேஷன் பாரத நாட்டில் ஆரம்பிச்சிருக்கு. இதுவும் எஃபெக்டிவா இல்லைங்கிறது தான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு பெரிய அளவில் கோஆப்ரேஷன் பல ஸ்டேட் கவர்மெண்ட்ல பண்றது இல்லை,
கிடையாது. தமிழகத்தையே எடுத்துப்போமே.
ஒரு உதாரணத்துக்கு. ஸோ இந்த பாடத்தை நாம் என்று படிக்க போறோங்கிறது தான் கேள்வி. அங்கே நடந்தது அங்கே இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு, காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கு, அது நாசமாகவும் போக போகிறது. அவங்க இன்னும் இந்த லிபரல் மண்ணாங்கட்டி இதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாச்சுன்னா அது அழியத்தான் போகிறது. இப்போ நம்ம நாட்டிலையும் அப்படித்தான் கொஞ்சம் பேர் பேசிக்கிட்டு இருக்கானுவ. ஸோ இவங்கெல்லாம் யாரு அப்படின்னு பார்த்தாங்கன்னா இந்த மாதிரியான ஜிகாதி பயங்கரவாதிகளின் கைக்கூலிகள். எவன்லாம் இந்த லிபரலிசம் பேசுறானோ கிளீனாக நீங்கள் ஸ்டாம்ப் பண்ணிக்கலாம். நம்ம நாட்டில் உள்ள இந்த பிரச்சனை என்ன, இப்போ நம்ம ஊரில் பாருங்க, வடக்க வந்து பாப்புலேஷன் கூடிடுச்சு, இங்க குறைந்து விட்டது, அதனால தொகுதி மறுசீரமைப்புக்கு பேசுறாரு ஸ்டாலின். என் கேள்வி என்ன அப்படின்னா, இவ்வளவு தூரம் பேசக்கூடிய ஸ்டாலின் வடக்க யாரோட பாப்புலேஷன் கூடியிருக்குன்னு அவரால் இப்போ வந்து சொல்ல முடியுமா? தமிழ்நாட்டில் போலி பாஸ்போர்ட் தயாரிப்பு பார்த்தாச்சுன்னா வங்கதேசத்தினர் கைதுன்னு வருது. கிருஷ்ணகிரியில வெடிகுண்டு பரிசோதனை, வங்கதேசத்தினர் கைது. எங்க பார்த்தாச்சுனாலும் இந்த மாதிரியான நெட்வொர்க்கு தானே இங்க வந்து ஒர்க் அவுட் ஆகுது. அப்ப இந்தியா மட்டும் என்ன சேஃபா? இங்க இன்னைக்கு வந்து உங்களுக்கு மத்தியில பாரதிய ஜனதா கட்சி அரசாங்கம் இருக்கிறதுனால இது இன்று கட்டுக்குள் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினாலுல மட்டும் மோடி அரசாங்கம் வராமல் இருந்திருந்தால் இதே விஷயங்கள் தமிழகத்தில் நடந்திருக்கும், இதே விஷயம் கவுஹாட்டியில் நடந்திருக்கும், இதே விஷயம் இப்ப பெங்கால்ல நடந்து கொண்டிருக்கிறது, இதே விஷயம் பெங்களூர்ல நடந்திருக்கும், இதே விஷயம் ஹைதராபாத்ல நடந்திருக்கும்.
நடந்து கொண்டிருக்கிறது. கேரளா.
கேரளா கேட்கவே வேண்டாம். அந்த அர மோடி அரசாங்கம் வந்ததுனால் இப்பொழுது நாம் காப்பாற்றப்பட்டு இருக்கிறோம். இந்த நடவடிக்கை கூட எனக்கு திருப்திகரமாக இல்லை. இன்னும் கடுமையான நடவடிக்கை எடுக்காட்டாச்சுன்னா இந்த விஷயம் நம்ம நாட்டிலையும் நடக்கும். பாருங்க, தமிழ்நாடு அரசு ஏன் எழுபத்தஞ்சாவது விடுதலை தின விழா தேசிய கொடி கொண்டு போகக்கூடிய ஊர்வலத்துக்கு தடை. ஏன்னா அந்த பக்கம் அந்த மதத்துக்காரன் இருக்கானா. தீவட்டிப்பட்டி ஹைகோர்ட் ஆர்டர் கட்டக்கூடாது, ஸ்டே மீறி கட்டப்படுகிறது. இன்று வலையும் போட்டு காம்பவுண்டும் போடப்பட்டு இருக்கிறது. சட்டத்துக்கு மதிப்பு இல்லை. என்ன டிஃபரன்ஸ் இருக்கு பிரான்சுக்கு இதுக்கும்? வீதியில வந்து அடிக்கல, ஏன்னா தமிழ்நாட்டில் அவன் ஆறு பர்சன்ட்டுக்கு கீழே. எல்லா இடத்துலையும் தயார் நிலையில் இந்த சமுதாயம் இருந்து கொண்டிருக்கிறது. இதை தவிர வெளிநாட்டில இருந்து வந்தவன் எம்பிட்டு பேர் இருக்கான்னு நமக்கு தெரியும், அரசாங்கத்துக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா திருப்பூர்ல இருக்கக்கூடிய இவங்க எம்எல்ஏ சொன்னாங்க, இவங்க இங்கதான் என்னை எம்எல்ஏ ஆக்கி விட்டதுன்னு. ஈரோட்ல ஓட்டு என்னாங்க, ஒரு ஏரியால திடீர்னு ஓடு ஓட்டு கடந்த பத்து பதினஞ்சு வருஷத்துல கூடியிருக்கு ஈரோடு தொகுதியில. எப்படி அவ்வளவு பேர் அங்க வந்தான்? இதெல்லாம் நம்ம ஊர்ல நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அதனால இது பிரான்ஸ்ல நடக்கக்கூடியது இன்னும் நம்ம ஊர்ல எவ்வளவு நாள் கழிந்தது நடக்க போகிறது என்பதெல்லாம் இல்லைன்னா இந்த பிஎஃப்ஏ ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாட்டை நாங்க மாத்துவோம்னு சொல்ல முடியுமா? அதனால இது வந்து இந்த அஜெண்டாங்கக்கூடியது it's an international agenda. இந்த இன்டர்நேஷனல் அஜெண்டா அவனுக்கு எப்பப்போ வலு கூடுமோ அப்பப்போ he will implement. இந்த இன்னைக்கு பாருங்க, குடியாத்தத்துல பண்ணி வெட்டுறதை நிறுத்தி இருக்கான். ஆரம்பிச்சாச்சா நம்ம இப்போ பாரம்பரியமா நம்ம ஆட்கள் செய்துகிட்டு இருக்கக்கூடிய பாரம்பரிய விஷயங்கள்ல தலையிட ஆரம்பிச்சுட்டானுங்களா? அடுத்தது இதானே வரப்போகுது. அதனால இன்னைக்கு பிரான்ஸ்ல நடக்கக்கூடியதெல்லாம் பார்த்துக்குங்க. இது நம்ம நாட்டுல நடக்காம இருக்கணும்னா ஹிந்து சமுதாயம் உஷாராயாச்சுன்னா இது நடக்காது. காவல்துறை இதை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு திமுக காரன் சொல்றான், திமுகவுக்கு முறவாசல் பண்ணக்கூடிய மேல இருக்கிற போலீஸ் ஆபீசர் சொல்றான்னு கீழே இருக்கிற போலீஸ்காராக இன்னைக்கு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆனால் இன்னைக்கு பிரான்ஸ்லயும் இங்கிலாந்துல இருக்கக்கூடிய காவல்துறை எப்படி பாதுகாப்பற்று இருக்கிறதோ இந்த நிலை உங்களுக்கும் ஏற்படும். இன்னைக்கே பல இடங்கள் அப்படித்தானே இருக்கு.
ஆமா
இன்றைக்கே பல இடங்கள் அப்படித்தானே இருக்கு.
ஆம்பூர் ஒரு உதாரணமே இருக்கே.
ஆம்பூர் ஒரு உதாரணம் அதுக்கு. அதனால காவல்துறையும் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த மாதிரி உலக நாடுகளில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம நாட்டு கதவையும் தட்டி கொண்டிருக்கிறது. நாங்கள் காவல்துறையை நம்புகிறோம், எங்களுக்கு தயவு செய்து நம்பிக்கை துரோகம் செய்து விடாதீர்கள். இந்த வேண்டுதலை நான் உங்களுக்கு வைக்கிறேன்.